செம்பனார்கோவில் அருகே உள்ள மகாராஜபுரம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தின் வைகாசி பெருவிழாவை முன்னிட்டு பதிமூன்றாம் ஆண்டு பால்குட திருவிழா நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்ட தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் அருகே உள்ள மகாராஜபுரம் கிராமத்தில் அருள் பாலித்து வரும் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தின் வைகாசி பெருவிழாவை முன்னிட்டு பதிமூன்றாம் ஆண்டு பால்குட திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. செம்பனார்கோவில் மேல மொக்கூட்டு ஸ்ரீ தாத்தா விநாயகர் ஆலயத்திலிருந்து சக்தி கரகம் சிறப்பு பூஜைகளுடன் புறப்பட்டது. மஞ்சள் உடை உடுத்தி விரதமிருந்த ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் மேல வாத்தியங்கள் முழங்க காளி ஆட்டத்துடன் ஊர்வலமாக சக்தி கரகத்துடன் கோவிலை வந்தடைந்தனர். வழிநெடுகிலும் பொதுமக்கள் தீபாராதனை எடுத்து வழிபாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் கொண்டு வந்த பாலால் அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
தீச்சுடரை நம்பியவர் கைவிளக்கே சர்வேஸ்வரி, தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய். சிவாச்சாரிய பெருமக்கள் தற்போது ஆலயத்தை வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். சிறப்போடும் லட்சுமி, பிராகுமி, சாமுண்டீஸ்வரி, கௌமாரி, வராகி, மகி
அற்புதமான தருணத்தை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் இந்த கிராமத்து எல்லைக்கு வருகின்ற போதே அதிர்வேட்டுகள் முழங்கின. அற்புதமான இந்த நல்ல நேரத்திலே மிகச்சிறந்த முகூர்த்த வேளையிலே ஞானசம்பந்த பெருமான் சொல்கிற ஞாயிறு திங்கள் என்று சொல்லுவார். வாரத்திலே முதல் நாளாக இருக்கின்ற அந்த ஞாயிற்றுக்கிழமை.
வைத்திருக்கிறார்கள். சக்திக்கு நண்பர்களே, பெரியவர்களே,
எல்லாமே கொடுக்கப்படும். பக்தர்கள் பெற்றுக் கொள்ளலாம். தற்பொழுது கும்பாபிஷேக பூஜை நேரமானது. யாரும் முந்திரி எடுத்து செல்ல வேண்டாம். எல்லோர் மீதும் புனித நீர் தெளிக்கப்படும். சக்கர யந்திர நாணயம் கந்திஷ்டி விநாயகரின் உருவம் பதித்த
மகா
தெரிவித்துக் கொள்கின்றனர். தற்பொழுது மூலவருக்கு கும்பாபிஷேகமானது நடைபெறுகிறது. மூலவர் கும்ப
இதுக்கு பின்னாடி அது பழனி நட்சத்திரம் வந்துடும். அதனால ஐயனார் அழைப்பிதழை நட்சத்திரமாக இந்த காரியத்தை சீரோடும் சிறப்போடும். நட்சத்திரத்துல முதல் நட்சத்திரம் அஸ்வதி நட்சத்திரம். மிக அருமையாக இதை செய்திருக்கிறார்கள். இந்த நட்சத்திரத்தை நீங்க குறிச்சுக்கலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.